Praise Lord. இன்றைக்கு கலாத்தியர் அதிகாரம் 2லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்வி: எத்தனை வருஷம் சென்ற பின்பு பவுல் மறுபடியும் எருசலேமுக்கு போனார்? பதில் 14. கேள்வி: பவுல் யாரை கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு போனார்? பதில் தீத்து. கேள்வி: பவுல் எதினாலே எருசலேமுக்கு போனார்? பதில் தேவ அறிவிப்பு. கேள்வி: பவுல் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை எருசலேமில் எவர்களுக்கு தனிமையாய் விவரித்து காண்பித்தார்? பதில் எண்ணிக்கையுள்ளவர்களுக்கு. கேள்வி: பவுலுடனே கூட இருந்த தீத்து யாராயிருந்தான்? பதில் கிரேக்கன். கேள்வி: கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டானது என்ன? பதில் சுயாதீனம். கேள்வி: சுயாதீனத்தை உளவு பார்த்தவர்கள் யார்? பதில் கள்ள சகோதரர். கேள்வி: கள்ள சகோதரர் எதற்கு நம்மை அடிமைகளாக்கும் பொருட்டு பக்க வழியாய் நுழைந்தார்கள்? பதில் நியாயப்பிரமாணத்திற்கு. கேள்வி: பவுலுக்கு ஒன்றும் போதியாதவர்கள் யார்? பதில் எண்ணிக்கையுள்ளவர்களாய் இருந்தவர்கள். கேள்வி: மனுஷரிடத்தில் பட்சபாதமுள்ளவரல்லாதவர் யார்? பதில் தேவன். கேள்வி: விருத்த சேதனமுள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாயிருந்தவர் யார்? பதில் பேதுரு. கேள்வி: புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாயிருக்கும்படி பலப்படுத்தப்பட்டவர் யார்?
பதில் பவுல். கேள்வி: பேதுரு யாருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி கையளிக்கப்பட்டது? பதில் விருத்த சேதனமுள்ளவர்களுக்கு. கேள்வி: பவுல் யாருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி கையளிக்கப்பட்டது? பதில் விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு. கேள்வி: தூண்களாக எண்ணப்பட்டவர்கள் யார்? பதில் யாக்கோபு, கேபா, யோவான். கேள்வி: பவுலுக்கும் பர்னபாவுக்கும் வலது கை கொடுத்தவர்கள் யார்? பதில் யாக்கோபு, கேபா, யோவான். கேள்வி: யாரை நினைத்து கொள்ளும்படி பவுலிடம் கூறினார்கள்? பதில் தரித்திரரை. கேள்வி: யார் அந்தியோக்கியாவுக்கு வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்தது? பதில் பேதுரு. கேள்வி: பேதுருவை முகமுகமாய் எதிர்த்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: புறஜாதியாருடனே சாப்பிட்டவர் யார்? பதில் பேதுரு. கேள்வி: யாக்கோபினிடத்திலிருந்து சிலர் வந்தபோது பேதுரு யாருக்கு பயந்து விலகி பிரிந்தான்? பதில் விருத்த சேதனமுள்ளவர்களுக்கு. கேள்வி: பேதுருவோடே கூட மாயம் பண்ணியவர்கள் யார்? பதில் மற்ற யூதர். கேள்வி: மற்ற யூதர்களுடைய மாயத்தினாலே இழுப்புண்டவன் யார்? பதில் பர்னபா. கேள்வி: யூதனாயிருந்து யூதர் முறைமையாக நடவாதவர் யார்? பதில் பேதுரு. கேள்வி: நாம் சுபாவத்தின்படி யாராயிருக்கிறோம் என்று பவுல் கூறினார்? பதில் யூதர். கேள்வி: எதின் கிரியைகளினால் மனுஷன் நீதிமானாக்கப்படுவதில்லை?
பதில் நியாயப்பிரமாணத்தின். கேள்வி, எதினால் மனுஷன் நீதிமானாக்கப்படுகிறான்? பதில் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால். கேள்வி, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் நீதிமானாக்கப்படாதவன் யார்? பதில் மனுஷன். கேள்வி, யாருக்குள் நீதிமான்களாக்கப்படும்படி நாம் நாடுகிறோம்? பதில் கிறிஸ்துவுக்குள். கேள்வி, நாம் பாவிகளாக காணப்படுவோமானால் பாவத்திற்கு யார் காரணரல்ல? பதில் கிறிஸ்து. கேள்வி, பவுல் யாருடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் என்று கூறினார்? பதில் கிறிஸ்துவுடனே. கேள்வி, பவுலுக்குள் பிழைத்திருக்கிறவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, பவுல் யாரை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருந்தார்? பதில் தேவனுடைய குமாரன். கேள்வி, பவுல் எதை விருதாவாக்குகிறதில்லை என்று கூறினார்? பதில் தேவனுடைய கிருபையை. கேள்வி, நீதியானது நியாயப்பிரமாணத்தினால் வருமானால் யார் மரித்தது வீணாயிருக்கும்? பதில் கிறிஸ்து. God bless you.